சுருக்கமான முறையில் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லம் இந்த ரமதானுடைய இறுதி பத்து நாட்களை அடைந்தால் இதில் வரக்கூடிய இரவுகளையும் பகலையும் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிய செல்லம் எப்படி கண்ணியப்படுத்துவார்கள் என்ற விவரங்களை உங்களுக்கும் எனக்கும் சமர்ப்பிக்கிறேன் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகியவ செல்லம் அவர்களுடைய மனைவி ஆயிஷா ரத்தியல்லாஹ் அண்கா அவர்கள் அறிவிக்கிறார்கள் من بخاري مسلم رحمه الله أبو تنقل رجي كرن سيد كان النبي صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم <applause> إذا دخل العشر شد مئزره وأحيا ليله وأيكظ أهله الله رجي صلى الله عليه وسلم إن يرد بطي نولين دال இந்த ரமதானுடைய இறுதி பத்தில் அல்லாஹுடைய தூதர் நுழைந்து விட்டால் கொள்வார்கள் ஒரு மனிதன் தன்னுடைய கீழாடையை கட்டிக்கொள்வார்கள் கட்டினால் அவன் மிகப்பெரிய ஒரு வேலையை செய்ய போகிறான் ஒரு கனமான ஒரு சுமையை சுமக்க போகிறான் ஒரு தைரியமான பயணத்தை மேற்கொள்ளப் போகிறான் என்றுதான் அர்த்தமாகும் இந்த ஹதீசுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அறிஞர்களும் என்றால் தன்னை ஈடுபடுத்துவதற்காக எந்த ஒரு தொல்லையும் அதற்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி செல்லும் இப்படி செய்வார்கள் சில அறிஞர்கள் இரவுடைய நேரத்தில் உறங்கிவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிய செல்லும் இப்படி செய்வார்கள் இன்னும் சில அறிஞர்கள் தங்களுடைய மனைவிமார்களோடு அல்லாஹுடைய தூதர் அல்லாஹூ அபுல் ஹலாலாக்கி இருந்தாலும் இந்த இறுதி பத்து இரவுகளில் இந்த நோக்கத்தை நோக்கி நாம் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக அனைவரையும் விட்டு ஒதுங்கி இருப்பதற்காக அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழையுவ செல்லும் தங்களுடைய கீழாடையை கட்டுவார்கள் தூதருடைய மனைவி சொன்னார்கள் என்ன தெரியும் அரபியில இது அகையாள இலகு இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள் இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள் எப்படி வழக்க வழிபாட்டின் மூலம் அல்லாகவை நின்று தொழுவதன் மூலம் குர் ஆணை ஓதுவதன் மூலம் அல்லாகவை திக்கர் செய்வதன் மூலம் தங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பை தேடுவதன் மூலம் இரவுக்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லும் உயிர் கொடுத்து எழுப்புவார்கள் இரவு முழுக்க அல்லாகவை நின்று தொழுவார்கள் பாதங்கள் எல்லாம் வீங்கும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகிய செல்லும் அவர்களுடைய மற்ற இரவு வணக்க வழிபாடுகளை இப்படி இருக்கும் என்றால் முழு இரவும் விழித்திருக்கக்கூடிய அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு பத்தின் இரவு வணக்கம் எப்படி இருக்கும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹூ அழகிவ செல்லம் அந்த நச்செய்தியை தான் சொன்னார்கள் யார் ரமதானுடைய இரவுகளில் அல்லாஹுவை ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன் சென்ற பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் இந்த ஹரி கேட்கும் பொழுது முக்மினுடைய உள்ளம் ஆனந்தமடையும் ஒரு முக்மின் அந்த நன்மையை எதிர்பார்த்தவனாக எப்போது அதை அடைய போகிறோம் என்ற ஆர்வத்தில் இரவு வணக்கத்தில் ஈடுபடுவான் ஆனால் எம்முடைய உள்ளங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை நாம் அறிவோம் அல்லாஹ் அபுல்லாலமின் எம்மை பாதுகாப்பானாக மேலும் சொன்னாகல் மன்காம லைலத்தால் கதிரு ஈமானன் வாஹி சாபா ஊஃபின லஹூ மாத கத்தமமின் தம்பே யார் லைலத்துல் கதிருடைய இரவில் ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் அல்லாஹுவை நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன் சென்ற பாவங்களையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மன்னித்து விடுகிறாள் இந்த அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அலைகுவர் சொல்ல சொன்னார்கள் ஆஹ் யா லைலஹு தூதர் இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள் மேலும் தங்களுடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹுடைய தூதர் எழுப்புவார்கள் தங்களுடைய குடும்பத்தார்கள் மனைவிமார்கள் குழந்தைகள் அண்டை வீட்டார்கள் உறவினர்கள் என எல்லோரையும் அல்லாஹுடைய தூதர் சொல்ல இது உறங்குவதற்கு உள்ள இரவுகள் அல்ல அல்லாஹுவை வணங்குவதற்கு உள்ள இரவுகள் அல்லாவிடத்திலே கண்ணியமான இரவுகள் அல்லாஹுடைய பார்வையில் எந்த நாட்களிலும் எந்த இரவுக்கும் இந்த கண்ணியத்தை போன்று கிடையாது இதில் உறங்காதீர்கள் அல்லாஹுவை வணங்குங்கள் பாதச் செய்யுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி செல்லம் தானும்

சுஃபா அல்லாஹ தூதர் சொல்லல்லாஹு அலைகுவ செல்லம் இந்த இறுதி இரவுகளை அடைந்தால் இறுதி பத்து நாட்களை அடைந்தால் அல்லாஹுடைய தூதர் தியாகம் செய்வார்கள் அல்லாஹ்னுடைய தூதர் முற்படுவார்கள் அல்லாஹ்னுடைய தூதர் விவேகத்தை காட்டுவார்கள் எதில் ஐவாதத்தில் அல்லாஹுவை வணங்குவதில் இந்த வேகத்தை இந்த விவேகத்தை இந்த தியாகத்தை அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அலைகுவ செல்லம் வேறு எந்த நாட்களிலும் இது போன்று அல்லாஹ்னுடைய தூதர் காட்ட மாட்டார்கள் அல்லாஹ் இந்த ரமதானுடைய இறுதி பத்து நாட்கள் இறுதி பத்து இரவுகள் பகல் பொழுது மாலை பொழுது இரவு பொழுது என அனைத்தும் அல்லாஹுவை வணங்குவதற்காக மட்டும்தான் அல்லாஹுவை மட்டுமே ஒரு மும்மின் இந்த நேரங்களிலே நினைவு கூற வேண்டும் உலக வாழ்வை விட்டு அவன் முற்றிலுமாக ஒதுங்கிவிட வேண்டும் அவனுடைய எண்ணம் எல்லாம் வறுமையை பற்றியதாக ரமதானுடைய பிரிவை பற்றியதாக அல்லாஹுடைய திருப்தியை பற்றியதாக விவாதத்தில் ஆர்வத்தை ஏற்படுவதை பற்றியதாக மட்டுமே அமைய வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழிகுவ செல்லம் எமக்கு வழிகாட்டுகிறார்கள் ஆம் இந்த ரமதானுடைய இறுதி பத்து நாட்களில் இந்த இறுதி பத்து இரவுகளில் எம்முடைய சோசியல் நெட்வொர்க்களுக்கு நெட்ஒர்க்கு எல்லாம் வேலை கிடையாது எல்லாம் வேலை கிடையாது வாட்ஸ்அப்பிற்கு எல்லாம் வேலை கிடையாது மொபைலை சூக்கி ஓரத்திலே வைத்து விடுங்கள் குடும்பத்தார்கள் குடும்பத்தார்களோடு ஏதாவது தேவை இருந்தால் மட்டும் கலந்து கொள்ளுங்கள் முழு வணக்க வழிபாடும் அல்லாஹுடைய இல்லத்தை சான்றதாகவே அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிய செல்லும் இந்த இறுதி பத்தை அமைத்துக் கொள்வார்கள் இன்று ஆயிஷா ரத்தியல்லாம் அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஆம் விழிப்படைந்து கொள்ளுங்கள் யார் மறதியில் வாழ்கிறார்களோ யாருக்கு ஆர்வம் இல்லையோ அவர்கள் ஆர்வத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லு செல்லம் இந்த இறுதி பத்து இரவை கண்ணியப்படுத்தியதன் முக்கியமான காரணம் ஒரே காரணம்தான் அல்லாஹுடைய தூதர் சொல்லுவார்கள் ரமதானுடைய மாதத்தை அடைந்தால் அத்தாக்கும் ரமதான் உங்களிடையே ரமதானுடைய மாதம் வந்திருக்கிறது ஷஹ்ருன் முபாரக் அது பரக்கத் பொருந்திய மாதமாகும் சியாமா அல்லாஹ் ரகுல் ஆலமின் அந்த மாதத்தில் உங்களுக்கு நோன்பை கடமையாத்துகிறாள் துஃப்த ஹுஃபீகி அபுவாபுல் ஜென்மம் சொர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்படுகிறது அல்லது அபுவாபுர் ரஹ்ம ரஹமத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது அல்லது அபுவாபு சமா வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது வதூகல குஃபீகி அபுவாபுல் ஜஹீம் நரகத்துடைய வாசலை அல்லாஹ் அடைத்து விடுகிறான் ஒத்துகல்லு ஃபீகி மரதத்துஷ் சயாத்தீன் ஷெய்த்தானை அல்லாஹ் ரபுலாலவின் விளங்கிட்டு விடுகிறான் அல்லாஹ்னுடைய தூதர் கூறிவிட்டுச் சொல்லுவார்கள் லில்லாஹி ஃபீகி லை லதொன் அல்லாஹ் இடத்திலே இந்த ரமதான் மாதத்திலே ஓர் இரவிருக்கிறது அந்த இரவின் கண்ணியம் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும் யார் அந்த நன்மையிலிருந்து நீங்குகிறாரோ அவர் எல்லா நன்மையிலிருந்தும் நீங்கியவர் நன்மைகளிலிருந்து தான் இந்த லைலத்துல் கதிருடைய இரவின் நன்மையிலிருந்து நீங்குவார் இந்த அல்லாஹருடைய தூதர் சொல்லல்லாஹு அழகியவர் சொல்லம் அவர்கள் சொன்னார்கள் உம அது மா லைலத்துல் கதிர் லைலத்துல் கதிர் இரவு என்றால் என்ன அல்லாஹ் கூறுகிறான் இன்ன அஞ்சல்லாஹு ஸ்ரீ லைலத்தில் கதிர் என்னுடைய கலாமை என்னுடைய பேச்சை உலகம் அழியும் வரையிலும் மனிதர்களுக்கு நேர் இந்த நான் வழிகாட்டியாக தேர்ந்தெடுத்த இரவு இந்த இரவு இரவில் தான் என்னுடைய வேத வசனங்களை அந்த நபிக்கு நாம் இறக்கினோம் கதர் அல்லா இப்படி கேட்கிறான் என்றால் அல்காரியா மல்காரியா வம அஜரா கமல் காரியா இப்படியல்லாஹ் கேட்டானென்றால் வம அஜரா என்று அல்லாஹ் கேட்டு விட்டாலே செரிகளை எல்லாம் தாழ்த்தி கேளுங்கள் எல்லாம் மிக முக்கியமான விஷயத்தை எங்கே சொல்ல போகிறான் வம அஜரா கம லைலத்துல் கதிர் லைலத்துல் கதிரி ஹைரும் மின் அல் பிஷஹரும் அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும் என்ன அர்த்தம் இந்த மாதத்திலே ஒரு மனிதன் ஒரு ரக்க தொழுதால் ஆயிரம் மாதங்கள் அவன் உயிரோடு இருந்து தொழுதால் என்ன கூலியோ அல்லாஹ் அப்புல் ஆலமின் அதை அவனுக்கு கொடுக்கிறான் ஒரு தீனாரை ஒருவன் செலவழித்தால் ஒரு திருகமை ஒருவன் செலவழித்தால் ஆயிரம் மாதங்கள் ஒரு தீனாரை ஒருவன் செலவழித்தால் என்ன கூலியோ அல்லாஹ் அப்புல் ஆலமின் அதை கொடுக்கிறான் அவன் வாழ்நாள் முழுக்க இபாத செய்தாலும் இந்த ஒரு இரவில் அவன் செய்யக்கூடிய இபாதத்திற்கு அது சமமாகாது

இந்த அர்த்தத்தை கொண்டு எப்படி லைலத்தில் கதருடைய இரவை ஒப்பிட முடியும் என்றால் லைலத்துல் கதருடைய இரவில் மலக்குகளுடைய வருகையால் பூமி முழுக்க நெருக்கமாக இருக்கும் அல்லாஹுடைய தூய்மையான படைப்பு அல்லாஹுடைய சுத்தமான படைப்பு அல்லாஹுடத்திலே உயர்ந்த படைப்பு அந்த மலக்குகளுடைய வருகையால் இந்த பூமி முழுக்க நிரம்பி இருக்கும் ஒரோ யார் வருகிறார் யார் வருகிறார் சாதாரணமானவர் அல்ல எல்லா நபிமார்களையும் சந்தித்தவர் எல்லா ரசூல்மார்களையும் சந்தித்தவர் தூதர் முகமது ரசூலுக்கு சொல்லல்லாக அழகி செல்லும் வகையை கொண்டு வந்தவர் அந்த ஜிபிரில் வகையை கொடுப்பதற்காக இந்த பூமிக்கு அனுப்பப்படுகிற மலக்குகளின் தலைவர் இந்த லைலத்துள் கந்தருடைய இரவுக்கு இந்த பூமிக்கு வருகை தருகிறார் அல்லாஹு அக்பர் அல்லாஹ்வுடைய எப்படி என்றால் அந்த இரவுடைய அருள் எவ்வளவு எவ்வளவு விசாலமாக இருக்கும் அந்த இரவில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கின்ற அருளை யாரால் கணக்கிட முடியும் அந்த இரவில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கின்ற மன்னிப்பை யாரால் கணக்கிட முடியும் தநஸ்ஸலுல் மலாயிகது வர்ரூஹ் فيها باذن ரப்பிஹிம் மின் குல்லி அம்பின் ஸலாம் எல்லா புறங்களும் பூமியில் அமைதி ஏற்படும் சாந்தி ஏற்படும் நிம்மதி ஏற்படும் அல்லாஹுடைய அருளால் அல்லாஹுடைய பாவ மன்னிப்பால் அது காலை ஃபஜ்ருடைய உதயம் வரை இருக்கும் என்று அல்லாஹு அபுல் அலமின் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆானிலே சொல்லுகிறார்